கவனிங்கம்மா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது small letter W. ஓகேங்களா? அது எப்படி போடுறதுன்னு பார்க்குறேன், சொல்கிறேன். செகண்ட் லைன் தேர்ட் லைனில் வரும். செகண்ட் லைன் தேர்ட் லைனில் வரும். இது யூஸ்வலாக கரெக்டாக போடுறது. இது எப்படி போடுறதுன்னு காட்டுறேன். கிராஸ் இருக்காது, ஸ்ட்ரைட்டாக கிராஸ் இருக்கக்கூடாது. தேர்ட் லைனில் ஸ்டார்ட் பண்ணுறோம். லைட்டாக போயிட்டு கிராஸ் பண்ணி இங்கே ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு அதே லைனில் ஆஃப் அளவுக்கு இறங்கி வந்து கீழே வந்து உட்கார வைக்காமல் ஒரு கர்வ் கொடுத்து மேலே போயிட்டு சின்ன ஒரு கேப், பெருசாக கொடுக்கக்கூடாது, அதே லைன்லேயும் வரக்கூடாது, சின்னதாக ஒரு கேப் கொடுத்து திரும்பி இறங்கி கீழே உட்கார வைக்காமல் ஒரு கட் கொடுத்து மேலே கொண்டு போய் திருப்பி ஒரு சின்ன ஹோல்ஸ் கொடுத்து திருப்பிடும். இதுதான் டபிள்யூ. இதில் என்னென்ன தப்பு நடக்குன்றதை சொல்கிறேன் பாரு. இதில் என்னென்ன தப்பு நடக்குன்றதை சொல்கிறேன் பாரு, கவனிங்க. இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணும்போது நல்ல ஷார்ப்பாக அப்படி மேலே போயிட்டு லெட்ரு ஃபுல்லாகவே ஷார்ப்பாக போட்டுருவோம். இங்கே பெண்டு வருது இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் லெட்ரு ஃபுல்லாகவே டபிள்யூவை டபுள் we மாதிரி போட்டுருவோம். டபுள் we மாதிரி போட்டுருவோம். அதனால் தப்பு, புரியுதுங்களா? இந்த வேலையை செய்யாதீங்க. இந்த ஷார்ப்னஸ் வருது பாருங்க, இந்த ஷார்ப்னஸ் வரக்கூடாது, ஓகேங்களா? ஷார்ப் இருக்கக்கூடாது. அடுத்தது சொல்கிறேன் பாருங்க, இங்க பாருங்க, போயிட்டு இந்த ஆஃப் லெவலுக்கு அந்த லைன்லேயே வருது இல்லைங்களா, இங்கே வருது இல்லையா, அந்த மாதிரி கொண்டு வராமல் லெட்ரு ஃபுல்லாக கரெக்டாக இருக்கும். ஆனால் இங்கே பாருங்க, லெட்ரு கரெக்டாக இருக்கும், ஆனால் இறக்குறது வந்து ஆஃபு கிட்ட வந்து கட் பண்ணணும். இந்த இடத்துல அப்படியே லைனில் வந்து இப்படி கட் ஆகணும், மேலேயே கட் ஆகுது பார்த்தீங்களா? இந்த தப்பு வரக்கூடாது. இங்கே பண்ணியிருக்கீங்க பாருங்கள், அது பண்ணக்கூடாது. அடுத்தது பாட்டமில் என்ன பண்ணுவோம்னா, சில நேரத்தில் இங்கே பாருங்கள், ப்ராம்ப்டாக போவோம், அந்த பாதியில் இறங்கி வரும். பாட்டமில் வந்து பாட்டம் உட்காந்துரும். இந்த மாதிரி உட்காரக்கூடாது, பாட்டம் உட்கார வைக்கக்கூடாது, புரியுதுங்களா? அது மிஸ்டேக். அடுத்தது டிக் மாதிரி ஆரம்பிப்போம், கிராஸ் போகாத, ஸ்ட்ரைட் வரும். டிக் மாதிரி ஆரம்பிப்போம், போயிட்டு இறங்கி ப்ராம்ப்டாக வந்து உட்காந்து லைட்டாக டச் பண்ணி மேலே போயிட்டு சின்னதாக கேப் கொடுத்து கீழே இறக்கி திருப்பியும் டச் பண்ணி வளைச்சி எடுத்துகிட்டு போயிட்டு கொடுப்போம். ஆனால் மிஸ்டேக் என்னென்னா, இந்த இடத்துல ஒரு டிக் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இந்த டிக் வந்து ஃபோர் லைன்ஸ் நோட்டில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது போடக்கூடாது. புரியுதுங்களா? இங்கேருந்து ஆரம்பிக்கணும். இந்த டிக் வேண்டாம், ஏன்னா இது முன்னாடி வரக்கூடிய லெட்டரை பொறுத்து இது எப்படி வருன்றதை பார்த்து போடணும். இந்த இடத்துல டிக் இல்லாமல் போடணும். இந்த டிக்குங்கிறது நோ டிக் வரக்கூடாது. அடுத்தது கேப் பார்த்தீங்கன்னா நல்லா கவனிங்க, கரெக்டாக திரும்பி இறங்கி சில நேரத்தில் அதே லைனில் வந்துடுவோம், தப்பு. சில நேரத்தில் பெரிய கேப் கேப்பாக கொடுத்துருவோம், தப்பு. இங்கே பாருங்கள், இந்த கேப் வந்து இவ்வளோ பெருசு இருக்கக்கூடாது, இது மிஸ்டேக். எப்படி கரெக்டாக வரணுன்றது வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட் லெட்டர் டபிள்யூ போட்டிருப்பேன், அதை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்தது என்னென்னா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சின்ன குழந்தைங்க டபுள் லைன் போடுவாங்க, புரியுதா? இந்த இடத்துல கரெக்டாக இருக்கும். லெட்டரில் எந்த லைனில் போதோ அதே லைனில் இறங்கணும். இந்த மாதிரி டபுள் லைன் வரக்கூடாது, கேப் வரக்கூடாது. இது மிஸ்டேக். சில நேரத்தில் குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க கைவாட்டத்துக்கு நல்லா கவனி, இந்த கிராஸில் போகிறாங்க இல்லைங்களா, அதே கிராஸில் வந்து லெட்ரு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், மிஸ்டேக் பண்ண மாட்டாங்க. ஆனால் லெட்டரையே வந்து கிராஸாக போட்டுருவாங்க. லெட்ரு இவ்வளோ கிராஸ் வரக்கூடாது, இந்த தப்பு பண்ணக்கூடாது. அதுக்கடுத்த லெட்ரு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக நம்ம எல்லாரும் போடுறது தான் மிஸ்டேக் பண்ணுறது எழுதும்போது. இங்கே பாருங்கள், போயிட்டு இறங்கி வந்து இந்த இடத்துல நிறுத்திட்டு இப்படி கொண்டு போயிட்டு போயிட்டு அப்படி திருப்புவோம். இந்த கேப் இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக வந்து மேலே போகணும், ஓகேங்களா? ஃபஸ்ட் லெட்டர் நீங்கள் பார்க்கும்போது தெரியும். ஆக்சுவலாக இப்படி மேலே போயிட்டு சின்ன கேப் கொடுத்து இப்படி இறங்கணும். இந்த வேலையை நம்ம செய்ய மாட்டோம். இப்படியே போயிட்டு இந்த இடத்துல நிறுத்திட்டு அப்படியே திருப்பி வந்துடுவோம். இந்த மிஸ்டேக்ஸ் பண்ணாதீங்க. ஆக்சுவலாக லெட்டர் எப்படி இருக்கணும்னு சொன்னால் இந்த மாதிரி இருக்கும். லெட்டர் வந்து இங்கேருந்து கிளம்பணும், மேலே போயிட்டு அதே லைனில் வரணும், கீழே இறங்கணும், சின்ன ஒரு கர்வ் கொடுக்கணும், மேலே போகணும், சிங்கிள் டபுள் லைனாக கொடுக்கணும், சின்ன ஹோல்ஸ் தெரியணும், டபுள் லைன், கீழே இறங்கி மேலே போயிட்டு ஒரு கர்வ் கொடுக்கணும். இந்த இடத்துல வந்து ஹோல்ஸ் தெரியணும், இந்த இடத்துல வந்து ஹோல்ஸ் தெரியணும். இது ரெண்டும் கேப் வந்து ஈவனாக இருக்கணும். சில நேரத்தில் லெட்டர்ஸில் வந்து என்ன பண்ணுவோன்னா, இதை பாருங்கள், இதை ஒரு ஷேப்லேயும் இதை சின்னதாகவோ இல்லைன்னா இப்படி போடும்போது இதை ஒரு ஷேப்லேயும் இதை பெருசாகவோ போட்டுருவோம். இங்கே பெரிய கேப், இங்கே சின்ன கேப், இங்கே கரெக்டான கேப்பு, இங்கே பெரிய கேப். இந்த மாதிரி இருக்கக்கூடாது. லெட்ரு வந்து ஈவனாக இருக்கணும். அந்த இந்த ஸ்பேஸ் ஸ்பிளிட்டிங் வந்து ஈவனாக இருக்கணும். ஓகேங்களா? புரியுதா? தேங்க்யூம்மா.